வணக்கம் மாரிய நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. நான் ஏன் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகாமல் இங்கே உட்காந்து இப்போ வீடியோ போடுறேன்னா, சில கேள்விகளை இவளை நறுக்கு நறுக்குன்னு நான் கேட்க போகிறேன். அதுக்கு இவ பதில் சொல்லியே ஆகணும். குடும்பம் வந்து பிரிஞ்சது பிரிஞ்சு போச்சு. ஏதோ என் குடும்பம் அந்த பக்கம் இருக்குது, ஏதோ வாரத்தில் ஒரு நாள் 2 நாளாவது போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வர்றேன், நல்லது பொழுது வாங்கி கொடுக்குறேன். இது வந்து என் இஷ்டம். நான் இப்போ என்ன சொல்ல வர்றேன்னா, இவ்வளவு நாளாக இவன் போகாமல் இருந்தானே, மாசத்துக்கு ஒருக்கா 2 மாசத்துக்கு ஒருக்கா போய்கிட்டு இருந்தானே, இப்போ என்ன திருப்பி வந்து பழைய குருடி கதவை துறடின்னு பழையபடி வந்து வாரத்துக்கு 2 தடவை போகிறது, பேரனுக்கு அதை வாங்கி கொடுக்க போகிறேன், பிள்ளைக்கு இதை வாங்கி கொடுக்க போகிறேன், அரிசி மூடை வாங்கி போட்டேன், பருப்பு மூடை வாங்கி போட்டேன்னு சொல்லி இவன் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கானே, இவனை எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லி இவன் ஒரு பிளானை போட்டான். நேற்று ஒன்றுமே இல்லைங்க, சுமி வந்து லைவுக்கு வரல, வராமல் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு நான் ஒரு முக்கியமான வேலை விஷயமா நான் போகிறேன் ஏதோ ஒன்று சொல்லி போட்டிருக்கு. அது எதுக்கோ போகலாம், ஒரு வேளை வந்து மூக்குப்பொடியை போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகலாம், இல்லை வேற யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கலாம், இல்லை அவங்க அப்பா வந்திருக்கலாம், இல்லை சொத்து விஷயமா பேசுறதுக்காக கூட அவங்க வந்து வராமல் இருந்திருக்கலாம். லைவ் போடணுங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையாதுல்ல. அவங்களுடைய விஷயத்தை அவங்க சொல்றாங்க. நான் வரல, என்னால் வர முடியாது, நாளைக்கு வர்றேன்னு சொன்னது என்ன தப்பு? உடனே எனக்கு காலையில விடிஞ்சு விடியாம நான் 6 மணிக்கு எந்திரிக்கேன்னா இவளும் 6 மணிக்கு எந்திரிச்சு குரங்கு உட்கார்ந்த மாதிரி எனக்குள்ள உட்காந்துருக்கான். என்ன காலங்காத்தால எந்திரிச்சு உட்காந்துருக்கான்னு பார்த்தா, நேற்று அவன் எங்க போனான்னு உனக்கு தெரியுமா? நான் சொன்னா உனக்கு அதிர்ச்சியா இருக்கும் அப்படின்னா சொல்லு அப்படிங்கிறேன். திருச்சிக்கு போயிட்டா உன் பொண்டாட்டி. சொகைல் வந்திருக்கான். எங்க இருந்து? சிலோன்ல இருந்து சொகைல் வந்திருக்கானா, சொகைல பாக்குறதுக்காக இங்க இருந்து வந்து சுமி திருச்சிக்கு போயிருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட இல்லாத பொல்லாத மூட்டி விட்டு சண்டையை வளர்க்கணும், நானும் சுமியும் பிரியணுங்கிறதுல இவளுக்கு என்ன அவ்வளவு தூரம் ஆர்வம்? இவ ஏற்கனவே போட்ட தூபத்திலையும் தலையண மந்திரத்திலையும்
பக்கா கேடி திருமணம்னா அப்புறம் நான் அதை சொல்லி போடுவேன்.
என்ன பக்கா கேடி கிரிமினலு?
என்ன நடந்த ஒரிஜினல் விஷயத்த அப்படியே நான் சொன்ன மாதிரியே நீ
இல்ல நான் நீ தான் சொன்ன, அப்புறம் உன் விழுதுகள் தான் சொல்லுச்சு இந்த மாதிரி. அக்கா காலையிலே நீ கிணத்து மேட்டில் போய் உக்காந்து,
விழுதுகள் யார் அப்புறம் விழுதுகள் யார் சொல்லி வச்சுக்கிறத சொன்னா பிரச்சனை வேற மாதிரி.
அதைத்தான் சொல்றேன், அந்த கிணத்து மேட்டுக்குள்ள போய் நீ உட்காந்து, விழுதுகள் எனக்கும் தெரியும் உலகத்துக்கும் தெரியும், உன் பின்னால உட்காந்து யார் இந்த வேலைத்தனத்தை பாக்குறதுன்னு.
அந்த விழுது யாருன்னு சொல்லி புரியும். அப்புறம் நான் இப்படி பேசி பேசிதான் உனக்கு இப்படி உடம்பு பூரா கடவுள் வியாதியை கூட
ஆமா, எனக்கு வியாதி வந்திருக்கு, உனக்கு ஒண்ணுமே வரல. வியாதிக்கு மருந்து இருக்கு, மனோ வியாதிக்கு மன உளைச்சலுக்கும் தான் மருந்து கிடையாது.
கூட இருக்கு மாப்பிள ஆபீஸ் தின்னு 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 பேசினவர் இதா வரும், இதுக்கு மேலே
எதுக்கு நான் என்னத்த பேசினேன்? எதுக்கு என்ன, எதுக்கு என் பொண்டாட்டியை பத்தி எதுக்கு தேவையில்லாம நீ இந்த இடத்துல குத்தி காட்டுற? அவ எங்க போனா எங்க வர்றா உனக்கு என்ன?
நான் சீரியஸா சொல்றேன், வீடியோ கட் பண்ணிட்டு நீ அங்க போய் பேசுறேன்.
முடியாது, நான் இங்கதான் பேசுவேன்.
சொல்லாத பைய சொன்னேன் அப்படின்னா கூடத்தை ஏற்றி அப்புறம் என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை நான் சொல்லி போடுவேன்.
நீ சூடத்தை நிப்பாட்டு, நான் சொல்றதுக்கு முதல்ல பதில சொல்லு.
நீ கேட்க கூடாது இந்த மாதிரிலாம் இனிமே. எல்லாம் இனிமே வா ஊத்த படுத்த போதே பார்த்து மாட்டானா பூவை போடுறான்.
தூபம் போடுற வேலையை நிப்பாட்டுங்கிறேன். 24 மணி நேரமா நீ போய் பார்த்த நீ.
ஆமா
நான் என்ன கேட்கிறேன், உன் விஷயத்துல நான் கரெக்டா இருக்கேன்ல, உனக்கு என்னைக்காவது பிரச்சனை பண்ணிரு.
பாக்குறேன். கப்ப தெரிஞ்சுட்டு ரொம்ப சீன் போட்டேன்.
அது ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்லி எப்போவோ சொல்லியாச்சு.
செத்து போன உன் மகன் மேல அன்பு மேல சத்தியமா நான் ஏன் உன் மட்டும் சொல்லு.
நீ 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 காட்டினது, ஏய் நீ இங்க பப்ளிக்கா நான் உட்கார்ந்து இருக்கும் போதே நீ ஓபன் பண்ணி காட்டலையா?
யாரு நீ அந்த அவளியாக்களுக்கு பிறந்தது.
எலுமிச்சம்பழத்தை மிதிக்கிறவ எப்படி மிதிப்பா?
அமைதியா பேசணும், அமைதியா பேசணும்.
நான் கேட்கிறேன், அமைதியா தான் நானும் சொல்றேன்.
அந்த அவளியாக்களுக்கு பேசுறேன்.
எலுமிச்சம்பழத்தை மிதிக்கிறவ எப்படி மிதிப்பா? இவ காலை தூக்கிட்டு அப்படியே பொழந்துக்கிட்டு மிதிப்பாளா? அந்த வீடியோவை பிரைவேட் பண்ணேன்னு வேற சொல்லுவாளா?
அவளை பேச மூடிக்கிற அந்த அவளியா கடையில சத்தியமா துபாய் திறந்து காமிச்சு ஏன் உனக்கு சொல்லு, நீ சொல்லு, நீ நல்லா அவளை சொல்லு பாப்போம்.
ஆனா கேட்டா நான் சொல்றதை கேளு. நீ காட்டாதா, நீ காட்டாதா, நீ எதுக்கு உட்காந்துக்கிட்டு கப்பையை பொழந்துக்கிட்டு எலுமிச்சம்பழத்தை மிதிக்கிறேன்ட்டு?
நாளு ஏ வா
அதை உன்னால காசுக்கு பீதிங்கிறது யாரு?
வேலை பார்த்துக்கிட்டு
நான் கேட்கறத கேளு. ஒரு வீடியோவில் அதுல எவ்வளவு லட்ச ரூபா வந்துருமா? இல்ல 1 லட்சம் வந்துருமா? நான் கேட்கிறேன், அந்த வீடியோ போட்டதுனால 1 லட்ச ரூபா வந்துட போதா? அந்த வீடியோ பிரைவேட் பண்ணுங்க. நானும் 6 மணி லைவ்ல எத்தனை தடவை சொன்னேன். இந்த குமரேசங்கிறவனுக்கும் போன் பண்ணி சொல்லியாச்சு. அவனும் அதை வந்து பிரைவேட் பண்ணல, அந்த இடத்த கட் பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல்லு உட்காந்துக்கிட்டு வீடியோவில் காலை தூக்கி கப்பையை பொழந்துக்கிட்டு காட்டுற இவ வந்து நல்லவளா? அவ எங்கேயோ இருக்கிறவ, அவ எங்கேயுமே போகல, திருச்சிக்கும் போகல, எங்கேயும் போகல, எதுவுமே பண்ணல. அவ வீட்டில் இருக்கா. இப்ப கூட போனை போடவா? இந்த போன்ல தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னால் இப்ப நான் எடுத்து பேச முடியாது. நான் தனிப்பட்ட முறையில் போன் போட்டு கேட்டால் அது எங்கேயுமே போகலங்க, நான் வீட்டில் தான் இருந்தேங்க. இல்லைன்னா சினிமா போயிருப்பாங்க செகண்ட் ஷோ படத்துக்கு. என் பேரங்கிட்ட நான் கூட சாயங்காலம் பேசினேன். ஸ்பைடர்மேன் அது என்ன படம், இன்னைக்கு சூப்பர்மேன் படம் வந்திருக்குதா நேற்று, அதுக்காக செகண்ட் ஷோ போகிறதா அவங்க பிளான் போட்டிருப்பாங்க, குடும்பமாக போயிருப்பாங்க. ஏன் ஒரு நாள் லைவ் வரலன்னா உடனே திருச்சிக்கு தான் போனான், அவ அங்கே போனா இங்கே போனான்னு தான் அவ நீ சொல்லுவியா? பழிய தூக்கி போடுவியா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? செய்யற தப்ப பூரா இவ பண்ணிட்டு பிரிஞ்சாச்சு, என் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சாச்சு, தனியா வந்தாச்சு, உனக்கு தேவையானதை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னமும் எதுக்கு போட்டுக்கிட்டு உன் குடும்பம் அதை பண்ணல இதை பண்ணுது, இப்படி இப்படி போறா வர்றா? நீ எங்கேயாவது எனக்கு தெரியாம நீங்களும் தான் பாக்குறீங்க. தினசரி லைவ்ல இருந்து 8 நிமிஷம் வீடியோல இருந்து அதே வீடு, அவங்களுக்கு போறதுக்கு போக்கு இடம் கூட கிடையாது. அவங்க அப்பா கூடயும் சண்டை, சொந்தக்காரவங்க கூடயும் சண்டை. இந்த மீடியாவில் வந்ததுனால அவளே ஒரு தனிமரமா வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவளை மேலும் மேலும் துன்பப்படுத்துற மாதிரியும் துயரப்படுத்துற மாதிரியும் அவளை கழுவி கழுவி ஊத்தி இவளுக்கு என்ன கிடைக்க போகுது? நான் கேட்கிறேன். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இப்ப திருப்பி அவ உட்காந்து பதிலுக்கு அவ என்ன பேச மாட்டாளா? எதுக்கு என்னைய பத்தி எதுக்கு பேசுற? உன் பேச்ச நான் எடுத்தேனா? நான் பாட்டு ஒதுங்கி போறேன்ல, என்னை எதுக்கு இழுக்கிறேன்னு சொல்லி கேட்பாளா கேட்க மாட்டாளா? அப்ப யார் வந்து வம்ப விலைக்கு வாங்குறது? யார் தேவையில்லாம பிரச்சனைகளை உருவாக்குறது? நீ தான் உருவாக்குற. அவ பாட்டுக்கு ஒரு பக்கம் சிவனேன்னு இருக்கிறவள சும்மா இருந்த இதை வந்து சொரிஞ்சு விட்ட கதையா சிங்கம் அது பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கு. சிங்கத்தை போய் அதை குகைக்குள்ளேயே போய் நீ வந்து நோண்டுறனா அப்ப எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணனா இப்பவே எந்திரிச்சு கிளம்பி நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். என் துணிமணியை பூரா எடுத்து வச்சா என்னை அனுப்புறாளா? நான் இப்போ கூட இருந்தா எனக்கு இங்க வாழணும் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. எத்தனையோ பேர் சொல்றாங்க, அண்ணே நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு வேற மாதிரி போயிட்டீங்க, உங்கள் குடும்பமாக போயிட்டீங்கனாலோ இல்லை சினிமா வாய்ப்பு தேடி போயிட்டீங்கனாலோ உங்களுக்குன்னு உங்கள் திறமைக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் உங்கள் கூட இருக்கிற இவளுக்கு திறமைக்கா வாய்ப்பு கிடைக்கும்? இவளும் ஒரு சுருதி நாராயண மாதிரி ஏதோ ஒரு இதை காட்டினாதான் இவளுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு பின்னால் கிடைக்கும். இவளை எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க? கண்டிப்பாக எனக்கு தெரியும் திறமைங்கிறது இவள்கிட்ட என்ன இருக்கு. தினம் வர்றா, சும்மா உட்கார்றா, பேசுறா, போறா, வர்றா. ஒரு எந்திரிச்சு ஒரு டான்ஸ் ஆடுறோம், இல்லை ஏதாவது ஒரு மூமெண்ட் பண்ணுறோம், ஏதாவது இருக்கா? ஒன்றுமே கிடையாது. உட்கார்ந்த இடத்துல படுத்த இடத்துல வீடியோ போட்டு இதுக்கு பேர் வந்து செலிபிரிட்டி. நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? நான் என்ன சொல்கிறேன், இவ எப்படி வீடியோ போடுறா இல்லை சினிமாவுக்கு போறா அது எனக்கு தேவை கிடையாது. என் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு உனக்கு அருகதை இல்லைங்கிறேன். தேவையில்லாமல் வந்து உனக்கு விழுதுகள் 1000 வார்த்தைகளை சொல்லத்தான் செய்யும். அவள் அங்கே போனா இங்கே போனா அதை பற்றி நீ நோண்டுறதுக்கு உனக்கு என்ன அவசியம்? புருஷனா நான் தானே அதை பற்றி கேட்கணும். எதா இருந்தாலும் நானே அமைதியாக போகிறேன். இவ எதுக்கு தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு? இப்போ எனக்கு பேசுகிற மைண்டே இல்லை. இப்போ இந்த வீடியோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு இவளுக்கு எவ்வளோ பெரிய சண்டை கட்டி நார போகுதுங்கிறது இனிமே தான் எனக்கு தெரியுது.
நான் கேக்குறேன், அவ ஊர் மேல போனான்னா ஊர் போய் போனா எனக்கு அவசியம் போனாவ.
சரி,
நீ ஏன் போகாத கண்டவன்ட்ட போறதுக்கு கறி வாங்கி கொடுத்து போய் கண்டவன்ட்ட கப்பையை ஓட சொல்ற. நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, நீ என்னைய சொல்லிய நான் கூப்பிடுறேன்.
என் குடும்பத்தில்
முருகன் அடுத்து கூடுவாரு உன்னைய. காலங்கத்தால நான் இப்படி இந்த வார்த்தையை பேசினேன், அவன் எங்க போனா எங்க போனா விளக்கு கொடுத்து பாக்குறதா ஏன் வேலையா? நீயே பாத்துக்கிட்டு வேடிக்கை பாத்துக்கிட்டு அப்படியே பேசாம பொத்திக்கிட்டு உட்காந்துருக்க. உனக்கே அசிங்கம் இல்லை, எனக்கு என்ன மயிருக்கு தேவை? இதை நான் சொன்னேன். சொல்லு பாப்பா, நீ கடவுள் மேல சத்தியம் பண்ணி, அந்த அவுளியாக்கள் மேல சத்தியம் பண்ணி, ஆமா நீ தான் பூவை போட்ட, நீ தான் சொல்லி சொல்லி யார் சொன்னாங்க வரைக்கும் அப்புறம் நான் சொல்லி போடுவேன்.
சரி
நான் அமைதியா பல விஷயங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு பேசாம சரி போனா போயிட்டு போ, பேசினா பேசிட்டு அமைதியா இருக்கேன்.
சரி,
அப்புறம் எல்லாத்தையும் வெட்ட வளைச்சு கொண்டு வந்துருவேன் நான்.
நீ வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர அளவுக்கு என் மேல எந்த தப்பும் இல்லை.
என்ன நீ நான் என்ன மயிரை புடுங்குற? நீ என்ன அவளை பேசுறது தகுதியா இருக்க? என்ன தகுதி? உன்ட்ட வந்தா எவன்கிட்ட போனதை பாத்தியா நீ? கேக்குறேன், நீ நல்ல ஆம்பளை, நீ டவுன் நிசாம பிறந்த உண்மையா இருந்தா இந்த அவுளியாக்க மேல சத்தியமா அது ஏன் உன் நுட்பம் நீ சொல்லு. அவ தப்பே பண்ணல இங்க வந்து ஒரு வருஷத்துல மட்டும் நீ சொல்லு பாப்பா, நீ சொல்லு.
எதுக்கு நீ இவ்வளோ கத்துற?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை நான் பேச மாட்டேன். நீ என்ன தூவ போற நீ சொல்லக்கூடாது.
நான் கேட்கறது அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
இங்க பாரு, எனக்கு ஒருத்திய பிடிக்கலன்னா அது யாரா இருந்தாலும் சரி நான் ஒதுங்கிதான் போவேன். உட்காந்துக்கிட்டு தூவம் போடுறது, மந்திரம் போடுறது, மயிரை போடுறது எனக்கு பிடிக்காது. ஆனா அந்த அம்மாவே பிடிக்கல, ஜென்யூனா ஒதுங்கி நான் போய்கிட்டு இருக்கேன்.
சரி
சும்மா உட்காந்துக்கிட்டு என்னமா என் குடும்பத்தை இப்படி, குடும்பத்தை அப்படி, என்ன அப்படி கேக்குறேன்.
சரி, நான் கேட்குறேன், இதுக்கு முன்னால நீ என் குடும்பத்தை பத்தி பேசவே இல்லையா?
மூணா போல இதுக்கு முன்னாடி பேசுறது நீ பேசல, இப்ப என்ன நடக்குது?
என்கிட்ட வாடா போடான்னு பேசுனா இது நல்லது இல்லை.
மரியாதை கொடுக்கணும். நான் சொல்லாத சொன்னேன்னு சொல்லக்கூடாது.
என்ன மரியாதை?
எதுக்கு சொல்லாத சொல்லுங்கிற?
இப்ப எதுக்கு நீ வாடா போடான்னு எதுக்கு பேசுற?
எதுக்கு நீ தூவ போற தூவ போறேன்னு எதுக்கு சொல்ற? நான் என்ன தூவ போட்டேன்?
எதுக்கு இப்ப நீ போடவே இல்லையா?
யாரு
தூம போடாம தான் நான் உன் கூடயே இருக்கேனா?
யார்?
நான் கேட்பேன்ல.
ஆமா, நான் தூவ போட்டேன். பாவம், உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
நான் கேட்கறது
நீ பச்சை குழந்தை, வாயில மிட்டாய் வச்சா சப்பி கூட திங்க தெரியாது. நீ பச்சை குழந்தைன்னு உனக்கு தூவ போட்டா கேக்குறது.
சரி, அப்ப நான் பெரிய பெரிய மனுஷங்கிறத காட்டவா?
என்ன பெரிய பண்றது?
நான் ஒரு மெச்சூர்டானவங்கிறத காட்டவா?
இந்த இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ஆ,
செய்யாததை செஞ்சேன்னு சொன்னா நான் பட்டு கோவமா ஆமாட்டு போயிடுவேன் செஞ்சா கூட. சரியா? செய்யாதவங்க செஞ்சா செஞ்சா சொல்லிடுவேன்.
நீ செஞ்சதே இல்லையா?
என்ன செஞ்ச?
இதுக்கு முன்னால நீ என்கிட்ட அவளை பத்தி பேசுன, இன்னைக்கு காலையில கூட நீ என்கிட்ட பேசலையா?
என்ன செஞ்ச? அவளை உட்காந்து தூவ போட்டலனா? என்ன பேசுன?
என்ன பேசுன நீ?
என்ன பேசுன?
அவ மூக்குப்பொடி வீட்டுக்கு போய் வீடியோ கால்ல காட்டினான்னு சொல்லி நீ கேட்டிய.
வீடியோ கால் தான் போட்டாளா? அவதான் சொல்லிருக்கா, அவளை போய் கேளு.
அவ சொன்னான்னா அவ மூத்திரத்தை நீ போய் குடி.
அவ எதையுமே எனக்கு இது தேவையா?
அதை நான் கேட்கிறேன், அடுத்த வீட்டுல போய் உட்கார்ந்துகிட்டு வீடியோ கால்ல பேசுற அளவுக்கு என்னென்ன கேனா கூணாவா?
ஏன் வீடியோ கால்ல
அப்ப நீ எதுக்கு என்கிட்ட அதுக்கு பேர் தூப்பம் இல்லையா?
இல்ல இல்ல,
நான் கேட்டேன்னா நீ அவ்வளவுதான்.
உன் வீட்டுல இருந்து வீடியோ கால், நீ உன் வீட்டுல இருந்து வீடியோ கால் அவன்கிட்ட பாக்குற பார்த்தது இல்ல.
நான் கேட்டேன்னா ஏய் நீ சொல்றத கேளு, லாஜிக்கா பேசணும்.
அவ எவன்கிட்டயுமே காமிச்சது நீ பார்த்ததே இல்ல.
ஏ வாய மூடு.
நீ வாய மூடு.
ஏ இந்த கத்துற வேலை என்கிட்ட வைக்க கூடாது.
கோமா கழுத.
எச்சக்கலை நாயே, பிச்சைக்கார நாயே, எச்சக்கலை.
உன்ன மாதிரி எத்தனை யாரும் இல்ல.
காலையில கூட என்கிட்ட உட்காந்துக்கிட்டு அந்த மூக்குப்பொடி வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு உன் பொட்டாட்டி வந்து சுகையில் கிட்ட வந்து வீடியோ காலில் வந்து அவுத்து காட்டினான்னு சொல்லி சொன்னவளே இவதான். இந்த எச்சக்கலை நாய் காலையில எதுக்கு எனக்கு தூபம் போடுற? எவளாவது அப்படி செய்வாளா? இன்னொரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு கூட்டி கொடுத்துவோம், புருஷன் உன்னைய கூட்டி கொடுத்தவங்க இங்க யாரும் கூட்டி கொடுக்கல. என் கூட வந்து உன்னைய நான் கூட்டி கொடுத்தேனா? உன்னையவே கூட வந்த கூத்தியா அப்பாட்டி உன்னையவே இவ்வளவு பாதுகாக்கிறவன் என் பொண்டாட்டியை போய் நான் கூட்டி கொடுப்பேனா? காலையிலே உட்காந்து நல்லா தூபம் போடுறேன். மூக்குப்பொடி வீட்டுல போய் இவ வந்து அவுத்து காட்டி சுகையில் கிட்ட வந்து வீடியோ காலில் பேசினாலாம். அதை வந்து மூக்குப்பொடியே சொல்ற. அவ என்ன எவ்வளவு பெரிய ஒன்னா நம்பர் பிராடுங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்பவே என் மூஞ்சி மாறிடுச்சு. இந்த பட்டன் போடுற வேலையை என்கிட்ட வைக்காத, நான் ஓப்பனா தான் பேசுவேன். நீ இவ்வளவு தூரம் கத்துனதுக்கு அப்புறம் நான் உன்னை சும்மா விடுவேனா? இதே வார்த்தைய இங்க எய்த்தாப்புல உட்காந்துருக்கேன், என் தலை மேல சத்தியம், எங்க அம்மா மேல சத்தியம். இவ சொல்றா, அங்க போய் ரூமுக்குள்ள போய் பூட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள வந்து சுகைலுக்கு வந்து வீடியோ காலில் வந்து உங்க பொண்டாட்டி வந்து காட்டினாலாம், இதை சத்தியா சொல்றா அப்படின்னு நான் என்ன அர்த்தம்? அப்ப எந்த அளவுக்கு நீ இன்னமும் தூபம் போடுற? நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே குடும்பம் பிரிஞ்சு போய் தானே கிடக்கு. இப்ப நீ அவ அங்க போய் அப்படி பண்ணுவாளா? முத ஏன் அவளுக்கு என்ன வீடு இல்லையா? அப்படி இருந்தாலும் அவ பண்ற கேரக்டரா? எதுக்கு தேவையில்லாம அவளை பத்தி இப்ப என்கிட்ட அவதூறு பரப்புற? காலையில எதுக்கு என்னை வந்து டென்ஷன் ஆக்குறேன்னு சொல்லி திட்டுனேன். அந்த பிரச்சனையை தான் நான் இப்ப பேசுறேன். இவ சொல்றாளே, இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணல, நான் தூபமே போடல, நான் ரொம்ப நல்லவ, நான் ரொம்ப யோக்கியம், உன் குடும்பத்தை விட்டு நீயா தான் வந்த, லாலிபாப்பு கொடுத்தா சூப்பிடுவியா, நீ என்ன பச்சை குழந்தையாங்கிறாளே. பச்சை குழந்தைய கூட ஏமாத்தலாம். நான் மெச்சூர்டானவன் தான். நான் எத்தனையோ தடவை வீட்டை விட்டு போறேன்னு சொல்லி பைக்கெட்டை தூக்கி அந்த துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போனேனே, இதுக்கு நீ சூடத்துல சத்தியம் பண்ணு, என்னை நீ அனுப்புனியா? எத்தனை நாள் வந்து வண்டி இருக்கட்டும், இந்த டூ வீலரையும் வச்சுக்க, காரையும் வச்சுக்க, எனக்கு எதுவுமே வேணாம், என் ஏடிஎம் கார்டு எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், நான் வெறும் ஆளா போட்ட ட்ரெஸ்ஸோட கிளம்புறேன்னு சொல்லி எத்தனை நாள் சொல்லியிருக்கேன். அப்ப என்னை நீ அனுப்பியிருக்கியா? இதே லெதர் பேக் எடுத்து வச்சுட்டு நானும் துணிமணி அள்ளி வச்சுட்டு கோயம்புத்தூருக்கு போக போறேன்ப்பா, நான் கோவை கார்த்தி கூட போய் அங்கே போய் 2-3 நாள் இருந்துட்டு ஊட்டிக்கு போறேன், ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கேன்னு என்னை அனுப்பியிருக்கியா? வாசம் வரைக்கும் என்னை எப்படின்னு தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி என்னை பிடிச்சி உள்ள இழுக்கிறது, திருப்பி போங்கிறது வாங்குறதுன்னு சொல்லி என்னை எம்புட்டு குரங்காட்டம் ஆட்டியிருக்க. இன்னைக்கு என்னமோ உட்காந்துக்கிட்டு நீ நல்லவ மாதிரி நான் எதுவுமே பண்ணலை, நான் எப்போ தூவம் போட்டேன், என் மேல அவதூறு பரப்பாதங்கிறிய.
பரப்பாத அளவுக்கு ஒன்றும் நீ நடக்கலை. பல விஷயங்கள் நடந்திருக்கு. தூபம் போட்டிருக்க போட்டிருக்க போட்டிருக்க, தலையில மந்திரம் ஓதி இருக்க ஓதி இருக்க, இன்னைக்கு காலையில கூட நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி நீ சொல்லியிருக்க சொல்லியிருக்க. இப்பயும் சொல்றேன், அவ எங்க போறா எங்க வர்றாங்கிறத பத்தி கவலைப்பட வேண்டியவே நான். எனக்கு தெரியும் என் பொண்டாட்டி நல்லவளா, உத்தமியா, பத்தினியா, இல்ல அவன் மோசமான கேரக்டரான்னு. நீ எதுக்கு அதை உட்காந்துக்கிட்டு அங்க போய் யாராவது அப்படி பண்ணுவாங்களாங்க? ஒரு பொதுவாகவே பேசுவான். ஒரு அடுத்தவங்க வீட்டுல ஒரு கெஸ்டா போயிருக்காங்க, பழகி 2 நாள் தான் ஆகுது. அவங்க வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு அவ என்ன சொல்றா, அவ வந்து ஓட்ட வழியா எல்லாத்தையும் பார்த்து வீடியோ எடுத்து வச்சிருக்காளாம். அதுக்காகத்தான் சுமி வந்து பயப்படுதான், ஐயோ ஏதாவது வெளியே காட்டிட்டு போகுது. அதாவது போன் வந்துச்சான், வந்தவொடனே என்னவர் கூப்பிடுறாரு, நான் போறேன் அப்படின்னு.
பெத்த கூட மேல வச்சுக்கிட்டு கீழே கொண்டு காமிக்கிறா.
நீ பாத்தியா?
போய் ஆமா பார்த்தேன்.
நீ பாத்தியா? யார் சொன்ன?
உனக்கு எங்க ஆதாரம்?
என்ன ஆதாரம்? நீ ஆதாரத்தை மாத்திரம் என்கிட்ட காட்டிரு. நீ சொன்னத நீ இப்ப சொன்னீல, பெத்த புள்ளைய மாடியில வச்சுட்டு கீழே வச்சுட்டு அவன் மேல அவுத்து காட்டினா சொன்னீல.
அவ அவுத்து போட்ட அதே போட்டா பொய்யானது. நீ பார்க்கவே இல்ல. ஒரே வயிற்றுல தானே ரெண்டு பேருக்கும் வந்துச்சு. கீழே அவுத்து காட்டாம எங்க இருந்து அவுத்து காட்டினா?
நான் நீ சொன்னதுக்கு இப்ப நீ அது ஆதாரம் உன்கிட்ட இருக்குண்டில, உன்கிட்ட ஆதாரம் இருந்தா நீ காட்டு.
கட்டிங் எங்க இருக்கு? அது எந்த கட்டுது இருக்கு. அவ காமிச்சது உண்மைதானே என்கிட்ட கட்டு இருக்குது.
இருக்குல்ல, இருந்தா காட்டு.
எப்படி காட்டவா?
நான் டைவர்ஸ் நாளைக்கே அவளுக்கு நான் கொடுக்குறேன். சரி, ஏ இந்த பச்சை போய் பேசக்கூடாது.
வாய்க்கால படுத்ததே வேடிக்கை பார்த்துட்டு வந்து வாங்கி கொடுத்தவன்.
நீ கத்துனா நீ இங்க பாரு, நீ கத்துனா நீ பேசுறதெல்லாம் உண்மையாயிருமா?
நான் என்ன பண்றேன் கேளு, இந்த மாதிரி பேசக்கூடாது. என்ன அவதூறு பரப்புனா அநியாயத்துக்கு வாய் அழுகி போயிரும் உனக்கு.
பரவாயில்ல, அழுகுன்னா அழுகிட்டு போகுது.
சரியா?
சரி, இந்த இப்ப நீ அவதூறு, இப்ப அவதூறு பரப்புனீல, கீழே வச்சுக்கிட்டு மேல காட்டினாண்டில, ஆதாரம் இருக்குண்டில, போடு ஆதாரத்தை போடு, ஆதாரத்தை போடு.
அழுகி போயிடும், விளங்காம போயிரும். என்ன ஆகுது? ஆமா உண்மைதான். பெத்தவங்க இருக்கான்னு பயப்பட நான் தான் வந்து போட்டேன். எது ஆதாரத்தை?
இப்ப சொன்னீல, சொன்னவ அடுத்த வீடியோவில்
நான் எது ஆதாரத்தை மீடியால போட்டேன்னா அனுப்பி போயிடும். யாரா கேட்டாங்க 5 பேரை அனுப்புவோம்.
ஆதாரத்தை நீ அடுத்த வீடியோவில், சரி நீ மீடியாவில் நீ காட்ட வேணாம், என்கிட்ட தனிப்பட்ட முறையில் பெர்சனலா காட்டு காட்டு.
ஏய், நீ எல்லாம் வந்து கேட்கவே கூடாது. நீ பார்க்கவே இல்லை. சத்தியமா அந்த போட்டோவை நீ பார்க்கல.
எங்க அம்மா மேல சத்தியமா இப்ப நீ ஆதாரம் இருக்குண்டில, இப்ப நீ ஆதாரம் இருக்குண்டில, என்கிட்ட இருக்கு.
திருச்செந்தூர் அவுளியா மேல ஆணையா நீ அந்த போட்டோவை நீ பார்க்கல. எந்த ஆதாரம்?
கீழே உன் மயங்க இருந்தாங்க, மேல அவ அவுத்து காட்டினான்னு சொன்னீல, அதை காட்டு.
சரி, மயங்க வீட்டுல தானே இருக்காங்க.
நீ அதை காட்டுன்ட்டே, இல்லாத ஆதாரத்தை இருக்கிற மாதிரி இப்ப நீ சொன்னீல.
எதை கேட்டா மயங்களை வச்சுக்கிட்டு காட்டினான்னு சொல்லவா? மயங்களை வச்சுக்கிட்டு அவுத்து காட்டினான்னு சொன்னேன்.
நீ உன் முருகன் மேல ஆணையா உன்கிட்ட ஆதாரம் இருக்கா?
இருக்கு. அவன் மேல இருக்கிறப்பதான் இவன் காட்டியிருக்கான்.
என்னது சொல்லு, சத்தியம் பண்ணு.
அதே சிக்கல் தான் ரெண்டு வீடியோ ஒட்டுக்கு வந்துச்சு.
திருச்செந்தூர் முருகன் மேல ஆணையா
திருச்செந்தூர் முருகன் மேல ஆனே அவன் மேல இருந்தான். பெரியவன் கீழே வரமாட்டேங்கிறான்.
ஆதாரம் உன்கிட்ட இருக்கு, ஆதாரம் இருக்கா?
என்ன இருக்கு? அவன் அவுத்து காமிச்சது இருக்கு.
அதான் நான் சத்தியம் பண்ணேன்.
இருக்குன்னு சொல்றல, அதை சத்தியம் பண்ணிட்டது அப்புறம் என்ன?
திருச்செந்தூர் முருகன் மேல ஆணையா அவன் என் மயங்க கீழே இருந்து மேல அவங்க அவுத்து காட்டினாங்க, அந்த ஆதாரம் என்கிட்ட இருக்கு,
அவங்க மேல அவன் முடியாதப்ப அப்ப இருந்தா மேல இருக்கிறப்ப கீழே தான் காட்டினான்.
ஆதாரம் இருக்கு.
இருக்கு.
திருச்செந்தூர் முருகன் மேல, திருச்செந்தூர் முருகன் மேலன்னு சொல்லு.
நான் சத்தியம் பண்றேன். அவன் அவுத்து காமிச்ச எது அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் மேல நீ சத்தியம் பண்ணு.
இப்ப நீ பண்ணு.
அவ கலட்டி காட்டினது பொய்யேன்னு கட்டியம் சத்தியம் பண்ணு.
ஏய் நான் சொல்றதை கேளு. இப்ப ஆதாரம் இருக்குண்டா இல்ல?
போடா பிராடுகாரே, பேசி பேச உனக்கு நோவு நோக்கான்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன்.
ஆதாரம் இருக்குண்டில, சத்தியம் பண்ணுனா ஏன் முருகன் பேரை சொல்ல மாட்டேங்கிற?
நீ என்ன நோக்காட்ட அப்படி என்ன பாதிக்க போற? நீ என்ன பேசாதங்க.
பரவாயில்ல, உன் கூட இருக்கிற வரைக்கும் நான் பாதிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
நீ என்ன அவதூறு பேச பேச நீ விளங்கவே மாட்டேன்.
நான் சொல்றதை கேளு.
நான் சொல்லிட்டேன்.
இப்ப நீ இப்ப அவதூறு யார் பரப்புனா?
உண்டா வீட்டுக்கு ரெட்டை கட்டு நீ யார் பரப்புனா?
கீழே இருந்தா மேல காட்டினாண்டில, சத்தியம் பண்ணுப்பான்ட்டேன் நானு.
நீ உட்காந்துக்கிட்டு நான் தூவ போறேன். காலையில யார் தூவ போறா? நான் தள்ளிவிடுவேன். காலங்காலத்தால யார் வாயை மூடிக்கணும்.
நான் இந்த பேச்சு பேசாத, உன் வாயை மூடிட்டு நீ பாட்டுக்கு இருக்கணும், அவ்வளவுதான்.
நீ இருக்கிற வாயை மூடிக்கணும். இங்க உட்காந்துக்கிட்டு தேவையில்லாம என்ன இப்ப தப்பான சொல்லிக்கிட்டா உனக்கு மரியாதை இருக்காது.
நீ இந்த கத்துற வேலையை நிப்பாட்டு, கிளம்பு கிளம்பு போதாங்கிட்டு
என்ன கத்த வேலையை பாட்டு? வாயை மூடுறேன்.
வாத்தா வர்றா பாரு அங்கிருந்து.
பாரு, எனக்கு போய் உங்க அம்மா கிட்ட உட்காந்து உட்காந்து எல்லாரும் என்னை கெட்ட
ஏ போ, இங்க பாரு, நீ வாயை மூடிட்டு போறியா இல்லையா?
நான் காலையில தூங்க போட்டா அங்க போன இங்க போன சொல்லி தான் வச்சுக்க, நான் அழுத்து போயிடுறேன் இந்த முருகன் ஆணையா. நீ என்னை தப்பா பேசணும்னு வச்சுக்க, நீ அனுப்பிப்பா அதுக்கு.
நீ வாயை மூடுறியா இல்லையா? வாயை மூடுறியா இல்லையா? வாயை மூடிட்டு போ. திருப்பி திருப்பி வந்து வம்புழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்படியே நான் கிளம்பி போய்கிட்டே இருப்பேன். தேவையெல்லாம் பேசினா எச்சக்கல நாயே, பிச்சைக்கார நாயே, நல்லா அப்புறம் வாயில வேற மாதிரி வந்துடும் எனக்கு. போடி சிங்கப்பூர் கூனா, வர்றா பாரு சிங்கப்பூர் கூனா.